அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் பிள்ளைகள். Gurukulam கல்வி அமைப்பில் மீண்டும் ஒரு தடவை உங்களோட நான் ஆசிரியர் எஸ் துஷாந்த். ஸோ எங்களுடைய யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியாக போடுற இந்த வீடியோஸ் ஒன்றுக்கும் நீங்கள் ஆதரவு தருவீங்கன்னு நம்புகிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ நீங்கள் பகிரலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தனியாக வீடியோ பார்த்துட்டு போகாம. ஸோ அந்த வகையில் பிள்ளைகள், நாங்கள் போன தரம் 6 வகுப்புல பார்த்த விஷயம் வரலாறு என்றா என்ன, வரலாற்று மூலாதாரம் என்றா என்ன, மூலாதாரமுடைய வகைகள் யாவை, அதே மாதிரி வரலாற்றை கற்பதனால கிடைக்கின்ற பயன்கள் யாவை, இதெல்லாம் பார்த்து நாங்கள். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போற விஷயம் வரலாற்றை அல்லாட்டி வரலாறோடு தொடர்புடைய காலத்தை எவ்வாறு நாங்கள் அளவிடுகிறது என்றது பற்றி நாங்கள் பார்க்க போறோம். ஸோ வரலாறு என்பது நீண்ட காலத்தை உள்ளடக்கிற ஒரு விஷயமா இருக்கிறதால நாங்கள் அதை சரியாக அளவிட வேண்டிய கட்டாயமும் தேவையும் எங்களுக்கு இருக்குது. அது வரலாற்றை கற்கிறதுக்கு தேவையான ஒரு விடயம் என்று சொல்லியிருக்கிறோம். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், கிட்டத்தட்ட வரலாற்றில் பல்வேறு நிகழ்வுகளை கால அடிப்படையில் அளவுறதுக்கு பல வழிகள், அதே மாதிரி பல அளவீட்டு முறைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது எங்களுக்கு தெரியும். அதுலேயும் குறிப்பாக இதன் பொருட்டு நாங்கள் இன்றைக்கு பயன்படுத்துகின்ற முக்கியமான அளவீட்டு முறை எதென்று கேட்ட எளிமையான ஒரு முறையாக இருக்கிறது இந்த கிறிஸ்தவ வருடம். இப்ப கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின்னு சொல்லி நாங்கள் கிமு கிபின்னு சொல்லி ரெண்டு விதமான ஆண்டுகளை பார்க்கிறோம் நாங்கள். அப்ப இந்த முறை வந்து கிறிஸ்து என்ற இல்லாட்டி கிறிஸ்துவனுடைய பிறப்புக்கு முதல் கிறிஸ்துவனுடைய பிறப்புக்கு பிறகு என்ற விஷயங்களை நாங்கள் பார்க்கிற இந்த அடிப்படையானது எதை வச்சு கொண்டு கணிப்பிடுறாங்கன்னு கேட்டா கிறிஸ்துநாதனுடைய பிறப்பை அடிப்படையாக கொண்டு கணிப்பிடுறாங்க. என்ன சொன்னாங்க? கிபி கிமு என்ற கால அளவீடுகள் எதனை அடிப்படையாக கொண்டது என்று கேட்டா கிறிஸ்துநாதரின் பிறப்பினை அடிப்படையாக கொண்டது. அப்ப கிறிஸ்துவின் பிறப்புக்கு முன்னரான காலகட்டத்தை நாங்கள் கிறிஸ்துவுக்கு முன்னு சொல்லியும், கிறிஸ்துவின் பிறப்புக்கு பின்னரான காலத்தை இல்லாட்டி பிற்பட்ட காலத்தை நாங்கள் கிறிஸ்துவுக்கு பின்னு சொல்லியும் சொல்லுவோம். இப்ப எல்லாருக்குமே கிளியரா இருக்கும் பிள்ளைகள். இப்ப ஒரு காலம் பார்த்தோம் நாங்கள், இந்த காலம் கிபி கிமுன்ற காலங்களை பார்த்தோம். அது கிறிஸ்துநாதருடைய பிறப்பை அடிப்படையாக கொண்ட காலம் என்று சொன்னாங்க. அதுலேயும் குறிப்பா கிறிஸ்துநாதர் பிறக்கிறதுக்கு முன்னரான காலகட்டத்தை கிமு என்று சொல்லியும், கிறிஸ்துநாதர் பிறந்தது பிறகு இருக்கிற காலகட்டங்களை நாங்கள் கிபி என்று சொல்லியும் சொன்னாங்க. அதே போல உதாரணமாக பார்த்துக் கொள்வோம், மஹிந்த தேரர் இலங்கைக்கு வருகை தந்தது கிறிஸ்துவுக்கு பின், அதாவது கிபி 250ஆம் ஆண்டுக்கு முன்பாக. எனவே இந்த நிகழ்வு கிமு 250 ஆண்டுகள் எனப்படுது. அதாவது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன் என்ன. மஹிந்த தேரர் இலங்கைக்கு வருகை தந்தது கிறிஸ்து பிறப்புறதுக்கு 250 ஆண்டுகளுக்கு முன்பு. அப்ப கிமு 250ஆம் ஆண்டு. மின்னேரியா குளத்தை கட்டுவித்த மகாசேன மன்னனுடைய ஆட்சியின் தொடக்கம் கிபி 274ஆம் ஆண்டு.
ரெண்டு விஷயம் விளங்குதா? கிபி கிமுன்ற காலத்தை வச்சுக்கொண்டு சொல்றதா இருந்தா மஹிந்த தேரர் இலங்கைக்கு வந்தது கிமு 250, மகாசேனுடைய ஆட்சி தொடங்கினது கிபி 274. ஸோ அடுத்தது பாருங்க பிள்ளைகள், இது ஃபர்ஸ்ட் பார்ட் கேள்விக்கு வரும் முதலாவது தவணைக்கு. இவை தவிர புத்த வருடம், சாலி வாகன சகாப்தம் என்ற முறைகளும் காலத்தை அளவுறதுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. அப்ப காலத்தை அளவிட பயன்படுத்தப்படுகின்ற முறைகள் யாவை என்ற ஒரு கேள்வி கேட்டா பிள்ளைகள் உங்களை எல்லாருக்குமே தெரியும். முதலாவது இருக்குது கிறிஸ்து வருடம், ரெண்டாவது புத்த வருடம், மூன்றாவது சாலி வாகன சகாப்த முறையிலான வருடம். மூன்று முறை இருக்குது இப்ப படிச்சதுல. இதை விடவும் நிறைய முறைகள் இருக்குது பிள்ளைகள். நாங்கள் எங்களோட ஆறாம் வகுப்பு புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு மூன்று பார்க்கிறோம். முற்காலத்துல இந்தியாவிலும் இலங்கையிலும் இந்த முறை வழக்கத்துல இருந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. நமது வீடுகள்ல இருக்கிற பஞ்சாங்கங்கள்லயும் இந்த விதமான ஆண்டுகள் குறிப்பிடப்படல, நீங்க பார்க்கலாம். என்ன ஆண்டு நீங்கள் பார்த்திருப்பீங்க பிள்ளைகள்? உதயன் பேப்பர் மாதிரியான அல்லது பத்திரிகைகள், எந்த பேப்பரா இருந்தாலும் நீங்க பத்திரிகைகள்ல பார்த்திருப்பீங்க. திருவள்ளுவர் ஆண்டுன்ற ஒரு ஆண்டு இருக்கு, ரைட்? அதே மாதிரி இஸ்லாமிய முறையின்படி ஆண்டு ஒன்று இருக்குது, நீங்க பார்த்திருப்பீங்க, ரைட்? இப்ப இந்த ஆண்டு முறைகள் எல்லாமே மேலதிகமா நாங்கள் பயன்படுத்தி கொள்றது. இப்ப இந்த முறை சில சந்தர்ப்பங்கள்ல தற்போதும் வரலாற்று ஆண்டுகளை கணிப்புறதுக்கு பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி சொன்னாங்க. இது எல்லாருக்குமே விளங்கி இருக்கும் என்று நம்புறேன். புத்த வருடமானது புத்த பெருமான் பரிநிர்வாணம் அடைந்த நாள் தொடக்கம் கணிக்கப்படுகிறது. புத்த வருடம் என்றா என்னன்னு கேள்வி கேட்டா என்ன சொல்லுவோம்? புத்த பெருமான் பரிநிர்வாணம் அடைந்த நாள் தொடக்கம் கணக்கிடப்படுறத புத்த வருடம்னு சொல்லுவோம். இப்ப புத்த பெருமான் பரிநிர்வாணம் என்றா என்னன்னு கேட்டா அவர் முத்தி அடைஞ்சது. விளங்குதா? ஒரு முத்தி அடைந்த அந்த ஆண்டு தான் முத்தி அடைகிறன்றது இறக்கிறது, ரைட்? பரிநிர்வாணம் அடைந்த வருடம் தொடர்பாக அறிஞர்களுடைய பல்வேறு கருத்துக்கள் நிலவினாலும் பொதுவாக கிமு 544ஆம் ஆண்டுல தான் இது நடந்ததுன்னு சொல்லி சொல்லப்படுது. சொல்ற விளங்கிச்சா? புத்தர் சமாதி அடைஞ்சது இல்லாட்டி பரிநிர்வாணம் அடைஞ்சது கிமு 544ஆம் ஆண்டுல. அடுத்தது பாருங்க பிள்ளைகள், அப்ப கிறிஸ்து வருடத்துக்கும் புத்த வருடத்துக்கும் இடையிலான வேறுபாடு என்னன்னு கேட்டால் 544 வருஷங்கள். ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த சாலி வாகன சகாப்தம் இந்து நாட்காட்டிகளில் பிற்காலத்தில் தோன்றிய ஒன்றாகும். ஆயினும் அதற்கு முற்பட்ட இந்து நாட்காட்டி முறைகளும் இருக்குது. அதுல ஒன்றுதான் இது. இப்ப இந்த வகையில கலியுக வருஷ நாட்காட்டி முறை ஒன்றாகும். அப்ப சாலிவாகன சகாப்த முறை மாதிரியே இந்து சமயத்துல பின்பற்றப்பட்ட இன்னொரு வருட முறைதானதுன்னு கேட்டா கலியுக வருஷ நாட்காட்டி, அதுவும் இருந்தது. இது எக்ஸ்ட்ராவா ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட் கேள்வி கேட்கலாம். இப்ப சாலிவாகன சகாப்த முறை கிபி 78ஆம் ஆண்டு ஆரம்பம். அப்ப கிறிஸ்தவ வருடத்துக்கும் சாலிவாகன வருஷத்துக்கும் இடையிலான வித்தியாசம் எத்தனைன்னு கேட்டா 78 வருஷம்.
ரைட். குறிப்பா இந்தியாவின் மேற்கு பிரதேசத்தை ஆட்சி செய்த கௌதமி புத்திர சதகர்ணி என்பவர் சாகர்களை தோற்கடித்து அந்த பிரதேசத்தை கைப்பற்றியதன் நினைவாக அறிமுகப்படுத்தப்பட்டதான் இது சாலிவாகன சகாப்தம் என்ற கால கணிப்பு முறைமை. இது விளங்கியிருக்குமா நம்புறோம் பிள்ளைகள். முஸ்லிம்கள் தமது சமய விழாக்களை கொண்டாடுறதுக்காக காலங்களை அளவிடுகும் முறையும் காணப்படுது. அதனால் ஹிஸ்டரி ஆண்டுன்னு சொல்லி சொல்லுவோம். ஹிஸ்டரி என்ன? ஹிஸ்டரி. ரைட். இப்ப கிபி 622ஆம் ஆண்டுடன் இது ஆரம்பமாகுது. அப்ப கிறிஸ்து பிறந்து 622ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் இந்த ஆண்டு தொடங்குது. அப்ப கிபி 622ன்றது ஹிஸ்டரி வருடத்துல முதலாவது வருஷம். இஸ்லாமிய சமய தலைவரான முகமது நபி அவர்கள் மக்காவை விட்டு மதினாவுக்கு சென்ற ஆண்டு இது. இது ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட் விஷயம் சரிதானே? ரைட். முகமது நபி மக்காவை விட்டு மதினாவுக்கு போன ஆண்டுதான் என்ன? ஹிஸ்டரி வருடம். இது கிபி 622ஆம் ஆண்டு. ரைட். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், இவை தவிர லட்சக்கணக்கான பழமை வாய்ந்த வரலாற்றை அளவிடுறதுக்கு விஞ்ஞான ஆய்வுக்கூடங்கள்ல நடத்தப்படுகின்ற ஆய்வுகளும் உண்டு. என்ன முறையாக பூமியை அகழ்வதன் மூலம் இறந்த காலத்தை அளவிட முடியும். அது தொல்பொருள் அகழ்வுகள் எனப்படும். தொல்பொருள் அகழ்வுண்டா என்னன்னா முறையாக பூமியை அகழ்றதன் மூலமாக இறந்த காலத்தை கணிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுகின்ற முறைதான் தொல்பொருள் அகழ்வு முறைமை. இப்ப தொல்பொருள் அகழ்வுகளில் தரையின் கீழ் உள்ள, பூமியின் கீழ் உள்ள மண்படைகளை காண முடியும். முற்காலத்தில் நடைபெற்ற பல்வேறுபட்ட நிகழ்வோடும் தொடர்புடைய எளிதில் அழிவுறாத பல பொருட்கள் இவ்வாறான மண்படைகளில் அடங்கி இருக்குது. பூமியின் மேல் பகுதியில் உள்ள படைகளில் அண்மை காலத்துக்குரியவையும் படிந்திருப்பதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்பதன் அடிப்படையில் நடைபெற்ற முக்கிய வரலாற்று நிகழ்வுகள் பின்வருமாறு என்று சொல்லி கொஞ்சம் விஷயம் தந்திருக்கிறாங்க. இதுல பாருங்க பிள்ளைகள், இலங்கை சுதந்திரம் அடைஞ்சது கிபி 1948ஆம் ஆண்டு. மகாசேன மன்னன் ஆட்சி ஆரம்பமானது கிபி 274ஆம் ஆண்டு. வசவமன்னனுடைய ஆட்சி ஆரம்பமான ஆண்டு கிபி 67. இயேசு கிறிஸ்துநாதர் பிறப்பு கிபி 1. இது கிறிஸ்தவ வருடத்தை அடிப்படையாக கொண்டது. அதே மாதிரி புத்தபிரான் பரிநிர்வாணம் அடைஞ்சது கிமு 544. இதெல்லாம் என்ன? கிறிஸ்து வருடத்தை அடிப்படையாக கொண்ட ஆண்டு கணிப்புகள். இன்னைக்கு நாங்கள் 2025 சொல்றது என்ன? இது கிறிஸ்து நாட்காட்டி ஆண்டுதான். ரைட். அப்ப கிறிஸ்து பிறந்து இன்னைக்கு 2025 வருடங்கள் ஆகும் என்றுதான் அது விளக்கம். அடுத்தது புத்த வருடம் முறைப்படி என்று சொன்ன பிள்ளைகள், புத்த வருடத்துக்கும் அதே மாதிரி கிறிஸ்தவ வருடத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் என்று கேட்டா நான் சொன்னா 544 வருஷம். அப்ப கிறிஸ்தவ வருடத்தின்படி பாருங்கோ, மகாசேனன் ஆட்சி காலம் 274ண்டா இதோட 544 நாங்கள் கூட்டுவோம். 544 பிளஸ் 274 எவ்வளவு?
818 என்று விட வேண்டும். சரிதானே? அதே வசோமன் என்ற ஆட்சி ஆரம்பத்தை நாங்கள் எப்படி புத்த வருடத்துல சொல்றது என்றா 67 பிளஸ் 544 எவ்வளவு வருது? எஸ், 611. கிறிஸ்துநாதர் பிறப்பு புத்த வருடத்துல 544. எஸ், அதே மாதிரி புத்தபிரான் பரிநிர்வாணம் அடைஞ்சது புத்த வருஷம் 1ல. இதுதான் இந்த விளக்கம். இந்த பாடத்துல பிள்ளைகள் நாங்கள் முக்கியமான விஷயங்கள் பலவற்றை படிச்ச நாங்கள். இதுல முதலாவது விஷயங்கள் பாருங்க, மனிதன் முற்காலத்துல செய்தவை கூறியவை அனைத்தும் வரலாற்றுக்குரியவை என்று சொல்லி நாங்கள் சொல்றோம். வரலாறு பற்றி அறிந்து கொள்றதுக்கு உதவுபவை நாங்கள் மூலாதாரங்கள் சொல்லி சொல்றோம். அதைத்தான் நாங்கள் ரெண்டா பிரிக்கலாம், இலக்கிய மூலாதாரம், தொல்பொருள் மூலாதாரம்னு சொல்லி. வரலாற்றை கற்கிறதால தற்காலத்துல நடைபெறதை விளங்கிக் கொள்ளவும் எதிர்காலத்தை எம்மால் செய்ய வேண்டிய திட்டமிடவும் வழி ஏற்படுது. வரலாற்றில் சில சம்பவங்கள் நடைபெற்ற காலத்தை அறிந்து கொள்ள முறைகள் காணப்படுது. கிறிஸ்துநாதத்தை பிறப்பை அடிப்படையாக கொண்ட ஆண்டு, புத்தர் பிரான் பரிநிர்வாணம் அடைந்த அடிப்படையாக கொண்ட ஆண்டு, முகமது நபி மதினாவிலிருந்து மக்காவிலிருந்து மதினாவுக்கு போன ஆண்டு, அதே மாதிரி சாலிவாகன போர்ல ஈடுபட்ட அந்த ஆண்டு, இதுகளை வச்சுக்கொண்டு ஒவ்வொரு ஆண்டுகளை நாங்கள் என்ன செய்யறோம், கணிப்பிட்டுக் கொள்றோம். சொல்ற விளங்கிச்சா? இது தவிர கலியுக வருஷ ஆண்டுன்னு ஒரு ஆண்டு இருக்குது, ரைட்? இதுகள் எல்லாமே நாங்கள் இந்த பாடத்துல பார்த்த முக்கியமான விஷயம். அடுத்தது படங்களை பாருங்க. இந்த படங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், மண்ணை தோண்டி நாங்கள் அகழ்ந்த வண்டா பண்டைய காலத்துல வாழ்ந்த மக்களுடைய பழைய எச்சங்கள் வந்து காணப்படலாம் என்று சொல்லி அதை அகழ்ந்தெடுத்த வண்டா ஆண்டுகளை கணிப்பிடலாம்னு சொல்லி வரலாறு சொல்லுது. அதே மாதிரி இந்த படத்துல பாத்தீங்கன்னா காணா என்ற எழுத்து தற்போதைய நிலை அடைந்த விதம், அதாவது 1500 ஆண்டுகளாக காணா என்ற எழுத்து எப்படி வளர்ந்து என்றதை பற்றி இதுல தந்திருக்கிறாங்க. பாடத்துல படங்களும் முக்கியம் என்றதை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. ஸோ வெற்றிகரமாக நாங்கள் முதலாம் பாடம் முடிச்சிருக்கிறோம். ரெண்டாம் பாடம் வெகு விரைவில் உங்களுடைய வாட்ஸ்அப் யூடியூப் சேனல்ல வரும். அனைவருமே பார்த்து அறிவை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ யாராவது யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தாங்க. Thank you so much.